அனைவருக்கும் வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. இப்போ நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நீங்கள் இன்னைக்கு பார்க்குற நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்துக்கு அப்படி என்ன ஸ்பெஷலாக குணம் இருக்குது, அதில் ஒரு கிரகம் உட்கார்ந்து தசை நடத்தினாலோ அதில் அதை பிறந்தாலோ எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த குருவுடைய நட்சத்திரங்கள்லாம் கொஞ்சம் அந்த கலர் பார்த்தீங்கன்னா அப்படி லெமன் கலரில் இருப்பாங்க. பொதுவாகவே புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஷைனிங்காக, அல்லது கலர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இப்படி சைலண்ட்டாக கேரக்டரே பார்த்தீங்கன்னா அப்படி சைலண்ட்டாக ஒன்றுமே கணிக்க முடியாது. விசாக நட்சத்திரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன அந்த பொண்ணு நினைக்கிது, என்ன அந்த பையன் நினைக்கிறான்னே கண்டே பிடிக்க முடியாது. அப்படியே அமைதியாக இருப்பாங்க. அவங்க கவனிக்காத மாதிரியே இருப்பாங்க. ஆனால் எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ என்னென்னா, ஏதாவது ஒரு ஒரு பாட்டு, அதாவது மெலடிஸ் பாட்டுகள் ஏதாவது ரசிச்சுக்கிட்டு, அதாவது அவங்களுடைய கவனம் நம்ம அப்புறம் என்ன செய்யணும், நான் நாளைக்கு என்ன செய்யணும், அடுத்து என்ன இருக்குது அப்படிங்கிற டென்ஷன், அந்த ப்ரெஷர்லாம் இருக்காது. அப்படியே கூலாக எதுவுமே நடக்காத மாதிரி ஃப்ரீயாக கேஷுவலாக அவங்க பாட்டுக்கு ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளால் அவங்கள கால்குலேஷனே செய்ய முடியாது. இந்த குணம் விசாக நட்சத்திரத்துக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, இது ஒரு ஸ்பெஷல் டேலண்ட்டும் கூட. டக்குன்னு யாருனாலையும் கணிக்க முடியாது. அது ஒரு விஷயம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கடவுள் யாரு அப்படின்னு எடுத்தீங்கன்னா, இதில் இது இதுக்கு கடவுள் கொடுத்துருக்காங்க இல்லையா? கடவுள் வந்து இந்திராக்னி, இந்திரா அக்னி, அதைத்தான் கொடுத்துருக்குறாங்க விசாக நட்சத்திரத்துக்கு. அக்னி, அக்னிங்கிறது வேறு, இந்திரா அக்னிங்கிறது வேறு. அப்போ இதில் யார் பிறந்தா? முருகப்பெருமான். முருகப்பெருமான் எப்படி பிறந்தாருங்க? சிவனுடைய சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வெடித்து விழுந்த நெருப்பு துகள்கள் தான் முருகன். அப்போ இந்திரா அக்னி வழிபாடு அப்படிங்கிறது அவ்வளவு வேகம், உஷ்ணம், வேர்க்க உள்ள இருக்குமா விசாகத்துக்கு. விசாகம் அவ்வளவு ஸ்பீடானது. ஆனால் அந்த தாய் தந்தை அப்படிங்கிற ஒரு விஷயம், பிறந்த உடனே தாய் தந்தை வளர்த்த முடியாமல், ஏன்னா தந்தையினுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து பிறந்தது, இயல்பாக வந்து பிரசவிச்சு பிறக்கலை. அப்போ நெற்றிக்கண்ணிலிருந்து விழுந்த துகள்கள், இதை கார்த்திகை பெண்கள்னு ஆறு பெண்கள் தான் அந்த முருகனை வளர்த்துறாங்க. வளர்த்தி சூரசம்ஹாரத்துக்கு, அதாவது நரகாசுரனை அழிக்கிறதுக்காகத்தான் ஐப்பசி மாசத்துல வர்ற சஷ்டி ஆறு நாளில் நரகாசுரனை அழிச்சு வதம் செஞ்சு வந்து அந்த இடத்துல குடும்பத்தோட இணையக்கூடிய ஒரு இடம்தான் திருச்செந்தூர் இல்லையா? அப்போ முருகப்பெருமான் அவதரித்த ஒரு நட்சத்திரம். இதுக்கெல்லாம் விளக்கம் இருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து இதற்கு சின்னமாக என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ நான் உங்களுக்கு சுவாதியில சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். குயவன் செய்யக்கூடிய, குயவன் மண்மாண்டம் செய்யக்கூடிய அந்த சக்கரம் இப்படி சுற்றி விட்டுக்கிட்டே வந்து செய்வாங்கள்ல, சக்கரத்தை சுற்றி விட்டுட்டு அப்படி மண்பானை செய்வாங்க, அழகாக இருக்கும். அது வந்து குயவன் செய்யக்கூடிய சக்கரம். அது குயவன் செய்கிற சக்கரம் மட்டும் இல்லைங்க, நீங்கள் உலகத்தில் உலகத்தில் எந்த பொருள் செஞ்சாலும் சரி, எந்த ஒரு பொருள் ஒரு நட்டு போல்ட்டு எதை உருவாக்குனாலும் சரி, அந்த ஹோல்ஸு சக்கரம்ங்கிற ரவுண்டு இல்லாமல் நீங்கள் எந்த பொருளையும் தயாரிக்க முடியாது. அப்போது உலகம் உருண்டையா தட்டையா அதெல்லாம் தெரியாது. ஆனால் இந்த வடிவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை கொண்டது தான் இந்த விசாக நட்சத்திரம். அப்போ எங்கே சுற்றினாலும் ஏ வாழ்க்கை ஒரு வட்டம்டா, எங்கே சுற்றினாலும் இங்கே வந்துதான் ஆகணுங்கிறமில்ல, அந்த மாதிரி அது வட்டம். ஒருவனை ஒருவனை அப்படி சுற்றி சொலட்டி கொண்டு வந்து வேறு ஒரு மனிதனாக காட்டக்கூடிய இடம் ஏழாம் பாவம். அந்த காலபுருஷனுக்கு ஏழாம் பாவம். அதாவது நம்ம எப்படி வேணாலும் பிறக்கிற பண்ணுறோம். திருமணத்திற்கு பிறகு ஒரு லைஃப் அப்படிங்கிறோம்ல, திருமணத்துக்கு அப்புறம் இப்போ பிள்ளையெல்லாம் பிள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா வீட்டில் அவ்வளோ செல்லமாக வ வளர்க்குறாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் பார்க்காத விஷயம், சந்திக்காத விஷயத்தையெல்லாம் சந்திப்பாங்க. அது ஏன் அப்படிங்கும்போது அந்த ஏழாம் பாவம் தரக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு உலகம். ஆறு பாவம் வரைக்கும் அவனை சார்ந்தது, ஏழாம் பாவத்திலிருந்து வெளி உலகத்தை சார்ந்தது, மற்றவருக்காக வாழக்கூடிய வாழ்க்கை. இந்த இடத்துல அது மாறுற இடம். அப்போது ஒரு சக்கரம் சுத்துதுங்கிறோம்ல, அப்போ சுவாதிஷ்டானத்துக்கு அடுத்து சுவாதிக்கு அடுத்து வரக்கூடிய விஷாகம் அப்படி அந்த சக்கர சுழற்சியில இருக்கு. அப்படி கிர்ன்னு கேராகி வந்து நிற்கும் விசாகம். அந்த மாதிரி அப்போது அந்த நெருப்பு துகள்களில் முருகர் ஏன் எதை எதுக்காக அவதரிச்சாருங்கிறது இந்த சக்கரத்தினுடைய வியூகம் அப்படிங்கிறது. ஒரு வியூகம் வகுக்கிறதுல இவங்க கெட்டிக்காரவங்கன்னு சொல்லுதுங்க. அந்த வியூகம்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு சக்கரம் அப்படின்னா என்ன, சக்கரத்தினுடைய சுழற்சி பெருமாள் கையில் வச்சிருப்பார் இல்லையா? அப்போ அந்த விசாக நட்சத்திரத்துக்கு இந்த சிம்பிள் கொடுத்துருக்காங்க குயவனுடைய. அப்போ என்னன்னா எப்பேற்பட்ட யாருக்கும் விடை தெரியாத ஒரு விஷயங்களை கூட ஒரு வியூகம் வகு ஒரு வியூகம் வகுத்து அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பக்காவாக இருப்பாங்க, ஒன்றுமே தெரியாமல் அமைதியாக இருப்பாங்க, ஈஸியாக டாலி கணக்கை டாலி பண்ணி விட்டு போவாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு மேக்னட் பவர் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா இந்த விசாக நட்சத்திரத்துக்கு அவ்வளோ வேல்யூங்கிறான். ஏன்னா அதனுடைய சின்ன, அதுக்கு தான் சின்ன கொடுத்துருக்காங்க, வேற எதுக்கு. அப்போ ஒரு வியூகம் வகுத்து ஒரு வியூகத்தை வகுத்து அதில் ஈஸியாக ஜெயிச்சுட்டு வர்ற அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம். அப்போ பிளானிங், ஒரு குயவன் மண்பாண்டம் செஞ்சு செய்யறதுக்கு அந்த சக்கரத்தை சுழத்துற மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஒரு யூகம் வியூகம் வழுக்க வகுக்கிறதுல பக்கா டேலண்ட் இருக்கிற மனுஷன். அப்போ பர்னிச்சர்லேருந்து வீடு வாசல்லேருந்து எல்லாமே, ஏன்னா சுக்கிரன் ப்ளஸ் சனி ப்ளஸ் ராகு ப்ளஸ் குரு ப்ளஸ் எல்லா காம்பினேஷன் ஆகுது அந்த இடத்துல. அப்போது மக்கள்கிட்ட இப்போ நீங்கள் மக்கள்கிட்ட அரசியல்வாதி ஆகிறதுக்கு ஒரு யூகம் வகுக்கிறாங்கல்ல, பிளானிங் போடுறாங்கல்ல, அதெல்லாம் விசாகத்துக்கு படியும். பிளானிங் பக்கா பிளானிங்காக இருக்கும், கரெக்டாக காரியத்தை முடிச்சிடும். அது மட்டும் இல்லை, அதனுடைய மரம் வந்து விழா மரம். நம்ம என்ன சொல்கிறோம், முருகர் வந்து நெத்தியிலேருந்து வந்தார். அப்போ அந்த விழா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறு சக்கராசும் விழாவில் தான் இருக்குது. முருகனுடைய ஆறுமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய விழாவிலேருந்து விழாவிலேருந்து ஒருத்தர் வந்திருப்பார், அல்லையிலேருந்து ஒருத்தர் வந்திருப்பார், நெத்தியிலேருந்து ஒருத்தர் வந்திருப்பார். எப்படி அதெல்லாம் இருந்து வர்றாங்கன்னா அங்கங்கே அந்த ஸ்பேரை சொல்கிற இடம் தான் நமக்கு, வேறெல்லாம் ஒன்றுமே இல்லை. இதனுடைய விலங்கு என்ன அப்படின்னா பெண் புலி. இதனுடைய விலங்கு பெண் புலி. அப்போ அதனுடைய சொல்கிறோம்ல, எவ்வளவு வேக பாய்ச்சலாக இருக்கும் முருகனுடைய செயல், அப்படிதான். அதே மாதிரி அதுவும் சாதாரண வேல் வச்சிருக்கிற விசாக நட்சத்திரத்துக்கு என்னங்க வேலு. சிவனும் சக்தியும் சேர்ந்து, சக்தி வந்து வேலா நின்னாங்க. நெத்தியிலிருந்து முருகன் பிறந்தாரு, சக்தி வந்து வேலா இருந்தாங்க. அப்போ அந் அதுதான் விசாக நட்சத்திரம். அப்போது பறவை என்ன கொடுத்துருக்காங்கன்னா செங்குருவி. செங்குருவியை தான் அதுக்கு பறவையாக கொடுத்துருக்காங்க. இதனுடைய அதிதேவதை முருகன். இதனுடைய வெற்றி சின்னம் என்னங்கிறீங்க? கொடை. வெற்றி சின்னம் கொடை. அப்போ இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க ஒரு கிரகம் உட்காந்து திசை நடத்துது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒருத்தருக்கு வந்து கொடை வாங்கி தானம் கொடுக்கலாம். அல்லது அது ஒரு ஆறு எட்டு ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனா கொடை காணாமல் போகும், கொடை காணாமல் போகும். குடம் வாங்குறது, கொடை மாற்றுறது, இன்னொருத்தருக்கு கொடை தானம் கொடுக்கறது, இதெல்லாமே அதுக்கு ஒரு பரிகாரமாகவே நம்ம எடுத்துக்கலாம். கொடை அதுதான் வெற்றி சின்னம் உங்களுக்கு. அது மட்டுமல்ல, இதனுடைய மலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லை மலர். விசாக நட்சத்திரத்தினுடைய மலர் என்ன? முல்லை. நம்ம திருச்செந்தூரில் முருகர் பிறந்துட்டாருன்னு சொன்னோம். ஆனால் அந்த ஸ்தலத்துக்கு பேர் என்னங்க? குருஸ்தலம். அப்போது அந்த குருவுக்கு என்னங்க நம்ம சொன்னோம்? புனர்பூசத்துக்கு என்ன சொன்னோம்? முல்லை. அப்போது முல்லை மலர் கொண்டு இந்த விசாக நட்சத்திரத்தன்று, முல்லை மலர் கொண்டு விசாக நட்சத்திரத்தன்று முருகனை பூஜிப்பவர்களுக்கு எந்த நாளும் துன்பம் வராது. விடை தெரியாத விஷயங்களுக்கெல்லாம் அவர்கள் வியூகம் வகுத்து விடையை கண்டறியக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள்ங்கிறது அந்த நட்சத்திரம் சொல்லும். ம் எவ்வளோ அழகான ஒரு விஷயம். நான் சொன்னேன் ஆண் ஆண் குறி அப்படிங்கிறது சித்திரை, பெண் குறிங்கிறது சுவாதின்னு சொன்னேன். அடுத்து பாலகன் யாருங்க? விசாகம் பிறந்துட்டாரு. அவ்வளோதான் கான்செப்ட். ரைட்டு. இப்போ இந்த விசாக நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு பாதத்துலேயும் பிறந்தவங்களை பற்றி நம்ம பார்த்துடலாம். அப்போ ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவங்க என்னென்னா, இப்போ ஒன்றாம் பாதம் வந்து கல்வி, கல்வியில் மேன்மை, வியாபார நோக்கம், ஜோதிட சாஸ்திரங்கள், விஞ்ஞான சாஸ்திரங்கள், போராடி ஜெயிக்கக்கூடிய குணம், காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள், சங்கீத பிரியம் உள்ளவர்கள். சங்கீதம் பாடுபவர்கள் அல்ல, சங்கீதம் பாடுறது ரிஷபமும் மிதுனமும் தான், கடகம் கூட வச்சுக்கலாம். ஆனால் சங்கீதத்தில் பிரியம் உள்ளவர், அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குல்ல, இன்ஸ்ட்ருமெண்ட்டு இன்ஸ்ட்ருமெண்ட்டு பூராமே சுவ துலாம் ராசி சொல்லும். காற்று, நம்ம என்ன சொன்னோம், சுவாதி நட்சத்திரத்துக்கு என்ன சொன்னோம், வாயு பகவானை சொன்னோமா, காற்றை அடைத்து விடக்கூடியது. எதில்? தவிழு, டயரு, டயர் கடை வைக்கிறது, பஞ்சர் கடை வைக்கிறது, இதெல்லாமே செய்யலாம். அது நான் வேறு தொழிலில் எடுக்கும்போது அந்த நட்சத்திரத்தை பற்றி சொல்கிறேன். அப்போ என்னென்னா இன்ஸ்ட்ருமெண்ட், சங்கீத பிரியம் உள்ளவர்கள். அது மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயத்தையும் ஜோதிட சாஸ்திரம்லாம் படிச்சாங்கன்னா பக்காவாக இருக்கும். அவங்க சொல்கிற ஆத்மார்த்தமாக இருக்கும். வர்றவங்களுக்கு எல்லாம் பரிகாரங்கள் பக்காவாக ஒர்க் அவுட் ஆகும். ரெண்டாம் பாதமும் சாதா சாதாரண விஷயம் இல்லை. தன்னை பற்றி பெருமையாக பேசினாலும் கூட அவர்களும் ஜோதிட ஞானங்கள், ஜோதிட ஞானங்கள்னா சாஸ்திரங்கள், ஜோதிட ஞானங்கள். அதாவது ஆறு கார்த்திகை பெண்கள் தத்து குழ தத்து குழந்தையா வளர்ந்தது தானே, ஆறு தாயிட்ட வளர்ந்தது தானே முருகப்பெருமான். அப்போது மற்றவர்களையும் மதிக்க தெரிந்து மற்றவர்கள் மேலும் பாசம் காட்டக்கூடிய அருமையான ஒரு அம்சம் கொண்டவர்களெல்லாம் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி தந்திரங்கள் கற்றவர்கள், தந்திர தந்திர தந்திரங்கள், அதாவது மந்திரத்தை சொல்ல தந்திரங்கள், அப்போ தான் எஸ்கேப் ஆகக்கூடிய திறமை கொண்டவர்கள், எதுலேயுமே திறமை கொண்டவர்கள்ங்கிறது ரெண்டாம் பாதத்துக்கு உண்டானது. மூணாம் பாதத்துக்கு உண்டான ஒரு விஷயம் என்னென்னா, கொஞ்சம் கொஞ்சம் குள்ளமாக இருப்பாங்க. மூணாம் பாதம் விசாகம் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் குள்ளமாக இருப்பாங்க. ஆனால் தேக பலம் தேக பலம் நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லை, எல்லாத்து மேலேயும் பிரியம் கொண்டவர்களாக இருப்பாங்க. குணம் அருமையான குணமாக இருக்கும். கொஞ்சம் வந்து என்னென்னா கொஞ்சம் கபட குணம். மூணாம் பாதம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த ஈஸியாக கொச்சையாக சொல்லணும்னா லைட்டாக கொஞ்சம் திருட்டு புத்திமம்ல, லஞ்சம் வாங்குற மாதிரி வச்சுக்கோங்களேன். நம்ம திருடுறதுன்னு சொல்லக்கூடாது, லஞ்சம் வாங்குற மாதிரி. இந்த குணங்கள்லாம் மூணாம் பாதத்துக்கு கொஞ்சம் உண்டு. மற்ற பிரச்சனைலாம் இல்லை. ஆனால் நாலாம் பாதம் ஜெனியும் இல்லைங்க, செல்வந்தர். அவங்க உண்மையுமே பிறப்பாலேயே பணக்காரங்களாக இருப்பாங்க. செல்வந்தர் வீட்டில் தான் பிறப்பாங்க. குணம் நல்ல குணங்கள் இருக்கும், வசதி வாய்ப்பு அருமையாக இருக்கும். பேச ரொம்ப பேச்சால் சாமர்த்தியம். இங்கே பாருங்கள், நறுக்குன்னு நாலு பழமை பேசுவாங்க, நம்ம நாற்பது பழமை பேசுவோம், நாலே பழமையில நறுக்கு தெரிச்சா அப்படி இருக்கும். இதெல்லாம் விசாக நாலாம் பாதம். அது மட்டும் இல்லை, ஞான உபதேசத்துக்கு, தர்மம் செய்யறதுக்கு, நல்ல ஒரு ஜென்யூனான குடும்பத்தில் பணக்கார வீட்டில் பிறந்து செல்வந்தராகவே வாழ்கிறது, இதெல்லாம் அருமையான ஒரு விஷயம் இருக்கும். அழகாக இருப்பாங்க. நாலாம் பாதம், இதெல்லாம் ஒன்றாம் பாதமும் நாலாம் பாதமும் அழகு. இவ்வளவு அதிசயங்களை கொண்ட விசாக நட்சத்திரத்தை நிறைவு செய்து உங்களுடைய கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது. உங்கள் நட்சத்திரம் அந்த மாதிரி யாராவது வீட்டில் இருந்தாங்கன்னா, இல்லை அந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்து திசை நடந்துச்சுன்னா என்ன செய்யுதுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கிருந்தா அங்கிருந்தான்னு கேட்காதீங்க. விசாக நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்து திசை நடத்தினாலோ அல்லது அதில் பிறந்திருந்தாலோ நான் போட்டிருக்கிற பதிவு மாறுச்சுன்னா அல்லது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு அதுக்கான ஆன்சரை சொல்லிவிட்டு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துக்கள். மீண்டும் வேறு ஒரு நட்சத்திர பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் Manimegalai. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.